இளம்பிடியே அற்புத தேனே மலைமானே சிவ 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 சின்மய தேஜா சிவசுந்தர குஞ்சித நடராஜா படன விவேகா பரம்பர வேகா படன விவேகா பரபர வேகா நடன சபேசா சிதம்பரநாதா அம்பலதரசே அருமருந்தே. பொய்யனேன் பிழைகள் எல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி. கையனேன் தன்னை இன்னும் காத்திடல் வேண்டும் போற்றி. மெய்யனே மெய்யருள் மேவிய விளைவே போற்றி. ஐயனே அப்பனே ஐயனே அப்பனே என் அரசனே போற்றி போற்றி. பேரிடர் தவிர்த்து பேரருள் புரிந்த பெருமனின் தன்னை எந்தனுக்கே சாருரை தாயே என்றுரை பேனோ தந்தையே என்றுரை பேனோ சீருரு குருவே சீருரு குருவே சீருரு குருவே என்றுரை பேனோ தெய்வமே என்றுரை பேனோ யாரென உரைப்பேன் யாரென உரைப்பேன் என்னென புகழ்வேன் யாதும் ஒன்று அறிந்திலேன் தாயே தந்தையே சீருரு குருவே.
தெய்வமே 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 என்றுரைப்பேனோ, யாரென உரைப்பேன்? பேரருள் புரிந்த பெரும பேரிடர் தவிர்த்து பேரருள் புரிந்த பெரும நின் தன்னை எந்தனுக்கே சாருரு தாயே என்றுரைப்பேனோ. சீருரருளாம் தேசுராழியா பேருரை என்னை பெற்ற நல் தாயே பொருந்திய அருட்பெரும் போகமே உருகென பெரும் தயவாலனை பெற்ற நல் தாயே ஆன்ற சன்மார்க்கம் அணி பெற என்னை தாயின்ற முதலித்த இனிய நல் தாயே பசித்திடுதோறும் என் பாலனைந்து அருளால் வசித்து அமுதருள் புரிவாய்மை நல் தாயே. அருளமுதே முதல் வகை அமுதமும் தெருளுற எனக்கருள் செல்வனல் தாயே. இயலமுதே முதல் எழுவகை அமுதமும் உயலுற எனக்கருள் புரியனல் தாயே. நண்புறும் என் வகை நவ வகை அமுதமும் பண்புற எனக்கருள் பண்புடை தாயே. மற்றுள்ள அமுத வகையெல்லாம் எனக்கே உற்றுணவளித்தருள் ஓங்குநல் தாயே. கலக்கமும் அச்சமும் கழிந்தெனதுளத்தே அலக்கணம் தவித்தருள் அன்புடை தாயே.
உயங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மழை பொழி மழையே என்னையும் பணி கொண்டு என்னுளே நிரம்ப மன்னிய கருணை மழை பொழி மழையே புலங்கொலும் எனக்கே உவதை மேல் பொங்கி.